Lovers day அதுவா வெளியில் போகணும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து மனோரா கோட்டைக்கே கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டோம். கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம் கழிச்சுமே நம்ம இப்படி இருக்கோம், பார்த்துக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. நம்ம இன்னைக்கு மனோரா கோட்டைக்கு தாங்க போகிறோம். இங்கே மணமேல்குள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொம்போது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து மனோரா கோட்டை இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க நேராக போவோம். டாயிங் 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 டாயிங். எங்கேப்பா போகிறோம் சுஜனு? சுஜனு எங்கே போகிறோம்? ஜாஸ் ஜாஸ் எங்கே ஜாஸ் போகிறோம்?
பசங்களுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, இது வந்து கிருஷ்ணாஜிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மகாராஜா பேக்கரி தான். இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். ஜாஸ்பருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு எல்லாத்தையும் பிறக்கிறான் பாரு ஜெனி. ஜாசுவா கிளம்பலாம், மனோரா போகலாம் வா. இப்போ நம்ம கிருஷ்ணாஜிப்பட்டினத்துலேருந்து கிளம்பிட்டோம். கரெக்டாக இப்போ ஃபேமிலியோட மனோரா கிட்ட வரும்போது பசங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. அங்கே தெரியுது பாருங்கள் லைட் ஹவுஸு, அதுக்கு பக்கத்தில் தான் வந்து மனோரா கோட்டை இருக்குது. இது அந்த மனோரா கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு கட்டாகிற ரோடு. நாங்கள் போன வருஷம் வரும்போது இப்படி தான் கரடு முரடாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் ரோடை யாருமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது.
பிடிச்சிக்கோப்பா.
இப்போ நம்ம மனோரா கோட்டைக்கிட்ட வந்துட்டோம். அந்த தெரியுது பாருங்கள். இதை தாண்டினதுக்கப்புறம் சிறுவர் பூங்கா ஒன்று இருக்குது. இந்த ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக விட்டோம் அப்படின்னா கடற்கரையில் போய் வந்து பார்க்கலாம். போச்சு, ஐஸ்காரை பார்த்துட்டானா இவன் ஐஸ் வாங்கி கொடுத்தா தானே சரி விடுவான். சரி வா வாங்கி கொடுத்துட்டு வருவோம்.
இன்றைக்கி லவ்வர்ஸ் டே அதுவாக வெளியில் போகணும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து மனோரா கோட்டைக்கே கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டோம். ஏன்னா ம் நீங்கள் தானே வெளில சுற்றி பார்க்கணும்னு சொல்லி சொன்னீங்க, இத்தனை நாள் வீட்டுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் எப்ப கேட்டேன்? நான் எப்ப கேட்டேன்? ஆமா, இத்தனை நாள் வீட்டுல எங்கேயும் கூட்டு போங்க. சரி, இன்னைக்கு எப்போ எனக்கு தெரியல.
அதுவும் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம் கழிச்சுமே நம்ம இப்படி இருக்கோம் பார்த்துக்கோங்க.
ஒரு நல்ல லவ்வர்ஸ் டேங்கிறது எனக்கு தெரில. ம்.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
இங்கே போட்டிங் போகிறதா இருந்தால் போகலாம். படகு சவாரிக்கு வந்து பெரிய ஆளுக்கு வந்து நூறுரூவா, சின்னவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா வந்து வாங்குறாங்க. நான் என்ட்ரன்ஸ்லேயே போர்டு காம் வச்சுருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படகு சவாரிலாம் வந்து இங்கே ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆ சொல்லு Jeni, என்னது ஸ்டாரா? என்னப்பா கணக்கு? சார் சாரா? ஸ்டார் ஃபிஷ் இருக்கா?
அது எப்படிங்க இருக்கு? எடுத்து பாருங்க.
சரி சரி, கை கூடாது.
டக்குன்னு போட்டு கடிச்சிரு.
நத்தையா ஜாசு? தண்ணியில் போட்டுரு.
தண்ணிக்குள்ள போடு, தண்ணிக்குள்ள போடு. வேற என்ன இருக்குன்னு பாப்போம்.
மீனா எங்கே இருக்கு? எங்கே இருக்குப்பா மீன்?
அது மீன் இல்லை.
மீன் இல்லைப்பா இது. எங்கே மீன்?
என்னங்க நத்தையை பாருங்க. ஏய், ஏய், கால் எடுக்குது. இங்க பாருங்க, உள்ள இருக்கு.
நத்த நத்த.
அப்புறமா அப்புறமா தம்பி வச்சுக்கப்பா.
ஜாசி எங்கே வந்திருக்க? நம்ம மனோரா கோட்டைக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வீடியோவை நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் கண்டிப்பாக போய் பார்த்துருங்க. அப்போ வந்து ஃபேமிலியாக வரல, நாங்கள் ஒரு ஆள் மட்டும் தான் வந்திருந்தேன். இது வந்து Family vlog.
நம்ம இப்போ ஃபோன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து தனியாக ஒரு முப்பது ரூபா பில்லு போடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு ரூபா, இந்த மாதிரி தான் இப்போ பில்லு போடுறாங்க.
ஆமா, இங்க வாங்க. ஆமா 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 ஆமாங்க, எடுங்க. ஆயிடுச்சு. சரி சாமி, பத்தியா இதுக்குள்ள நீ விழுந்தேன்னா உன்னை ஆமை மீன் கடிச்சிரும். ம்
ஜாசி, என்ன ஜாசி பார்த்துட்டு இருக்க?
மீன் மீன் ஏன் உள்ள போலாம். மீன் அப்புறம் பார்க்கலாம்.
ஜெனி ஜாஸ்பரை பார்த்துக்கோ. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அகழி இருக்குது. அதை தாண்டினதுக்கப்புறம் மேலே வந்து கேமராலாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியலை. ஜாஸ்பர் வா, உள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை நினைவு சின்னத்தை சேதப்படுத்தவோ சுவற்றில் எழுதவோ கூடாது. மீறுவோர் தண்டிக்கப்படுவார்கள். தின்பண்டங்கள் உள்ளே எடுத்து செல்ல அனுமதி இல்லை.
அச்சச்சோ, நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்ல, குழந்தைங்களுக்காக தானே.
ஏய், இதுக்குள்ள என்ன இருக்கு பார்த்துக்கோங்க.
உள்ளே என்ன ஜெனி இருக்கு?
ஒண்ணுமே இல்லை.
ஜெனி இந்த சைடு போய் இந்த சைடு வரான் பாரு, நல்லா இருக்கு ஜெனி. ஐயோ பாதை எண்டால இருக்கு. ஜாஸ்பர் சந்துக்குள்ள போயிட்டானா?
இங்க பாருங்க, ஓடிட்டாங்க. சீக்கிரம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த இடத்தையும் கிறுக்கக்கூடாது, சேதப்படுத்தக்கூடாதுன்னு தான் என்ட்ரன்ஸில் வரும்போது நம்ம படித்தோம். ஆனால் இங்கே நிறைய பேர் லவ்வர்ஸாக தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஆள் தான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவுமே பாருங்கள், கோபிநாத், கீர்த்தனா, சரஸ்வதி, முத்து, ஹரிபிரசாத், இந்த மாதிரி அவங்கவுங்க பேரை வந்து நினைவு சின்னமாக வந்து இங்கே பதிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் தான் அடுத்து மேலே வந்து கோட்டைக்கு மேலே போக முடியும். உண்மையாக ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த இடத்துலையுமே பார்த்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. ஞாபகம் இருக்கா, நம்ம விச்சூர் ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு டூர் எங்கேயாவது கூப்பிட்டு வராங்க அப்படின்னாவே மனோரா கோட்டையை தான் கூப்பிட்டு வந்து காட்டுவாங்க. அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இங்கே பக்கத்தில் வந்து மனோரா தான் பக்கத்தில் இருக்குங்கிறதுக்காக எங்களுக்கு அப்போல்லாம் வந்து சின்ன வயசில் வந்து மனோரா வரதே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இப்போ தான் தெரியுது இதுக்கு பின்னாடி இவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படிங்கிறத. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த மனோரா கோட்டையை பற்றி சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக அதை போய் பார்த்துட்டு கமெண்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். சில பேர் வந்து அடமொழியோடய நிப்பாட்டிட்டாங்க, எம்எஸ் அந்த மாதிரி போட்டேன். சில பேர் தான் மகா, பிரியா, ஜெனி. நம்ம பேரையும் இதில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிடுவோமா? வேண்டாமா? சாஸ் என்ன பண்ணுற? ஒரு ஹாய் சொல்லு. என்னடா ஹிந்தி மலையாளத்தில் இல்லை, ஹாய் சொல்லு, எப்படி இருக்கீங்க எல்லாருன்னு கேளு. அவ்வளோதாங்க, இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த பிளேஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் யாராச்சும் வர மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். சூப்பரான பிளேஸ் தான் இது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.